வணக்க மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு கட்டா மீன் தான். இந்த கட்டா மீன் வந்து நம்ம விலை கொடுத்துலாம் வாங்க கிடையாதுங்க. நம்ம போட்டில் வந்த ஒரு கட்டா மீனை எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி நம்ம சுட்டு சாப்பிடணும். அதாவது ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு தனித்துவமான டேஸ்ட் இருக்கும். இந்த கட்டா மீனுக்கு உள்ள டேஸ்ட் என்னென்னா கருவாடுன்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கட்டா மீனை சுட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இன்றைக்கி பர்டிகுலராக எங்கள் ஏரியா நாங்கள் தங்கச்சி மடத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல நாங்கள் இந்த மீனை க்ரில் பண்ணி, அதாவது சிக்கனை க்ரில் பண்ணி சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி க்ரில் பண்ணி சாப்பிட போகிறோம், சுட்டு சாப்பிட போகிறோம். எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சமையல் வீடியோஸும் கடல் ராசால போட்டால் நீங்கள் பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த கட்டா மீனை நாங்கள் சுட்டு சாப்பிட்றதுக்காக நானும் என் ஃப்ரெண்டு மட்டும் தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல நாங்கள் கொண்டு வந்தது என்னென்னா இந்த கட்டா மீனும் அதுக்கு தேவையான ஒரு கத்தி, மற்றபடி அதை ரோல் பண்ணுறதுக்காக ஒரு அந்த க சில்வர் கவரு, தயிர், கொத்தமல்லி, இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் தான் வாங்கிட்டு வந்தோம். இதை வந்து சுடுறதுக்கு உண்டான ப்ராப்பரான எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே கொண்டு வரல, அடுப்போ எதுவும் கொண்டு வரல. நாங்கள் இங்கே இயற்கையாக எங்கள் ஏரியாவில் இருக்கிற அந்த பனை ஓலையிலேயே வச்சு நாங்கள் சுட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்தோம். இந்த இடம் ரொம்பவுமே அழகாகவும் இருந்துச்சு. நம்மளுக்கு சுட்டு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா திங்ஸ், அதாவது பனை ஓலை, ஈச்ச முள், பனங்காய் கூடு, இந்த மாதிரி நிறைய திங்ஸ் இருந்துச்சு நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ கட்டாவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெட்டி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதில் உள்ள கொழுப்புகள் எல்லாமே லாக்காக எடுத்துடணும். கொழுப்போடு நம்ம வச்சோம்னா வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த கொழுப்போட கழிவுகளும் அந்த சதையோட மிக்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கே கொஞ்சம் ஐயரவாக தெரியும். அதனால தான் நம்ம அந்த கொழுப்பு எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே எப்படிலாம் அதை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை சமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த தயிர், கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரிலாம் வைக்கும்போது அந்த ஸ்மெல்லுக்கே வந்து பச்சையாகவே சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த பிளேஸை பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சுற்றி அந்த பனை மரங்களும் பக்கத்துலேயே கடலும், இந்த மாதிரி ஒரு பிளேஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் ஆல்ரெடி இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இந்த Kumaapatti Kumaapatti தான் சொல்கிறாங்க.
அதில் வேறு வந்து எங்கள் Kumaapatti தனி ஐலண்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் நம்ம மக்கள்கள் அதாவது வாழக்கூடிய ஒரு ஐலண்ட்னா எங்கள் ஒரு ஐலண்டு தாங்க, அதாவது தங்கச்சிமடம் ஐலாண்டு தாங்க. இந்த தங்கச்சிமடம் ஐலாண்டில் இந்த ஒரு இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது பளபளன்னு வெள்ளை வெள்ளைன்னு சொல்லிட்டு கடல், சுற்றி குருத்த மண், அங்கிட்டு பார்த்தாங்கன்னா பனை மரங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்ரீலங்கான்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மீனை வந்து நாலா பக்கம் கோடும் போட்டாச்சு, உள்ளே உள்ள கொழுப்புகளையும் எடுத்தாச்சு. இப்போது அதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன்.
ரொம்ப நைஸாக இருக்குது தெரியுது பேப்பரு.
அந்த ம் ஆக்சுவலாக நிறைய இருக்கா ம் கறி.
ஒரு வழியாக எல்லாத்தையுமே செட் பண்ணி முடிச்சு பனை ஓலையில் அந்த மீனை மேலே வச்சு அதுக்கு மேலேயும் பனை ஓலை வச்சு அடிக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, பக்கத்துலேயே வந்து பனைகள் எல்லாமே இருக்கிறனால ஃபயர் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தில் அங்கே பர்டிகுலராக ரொம்பவுமே கவனமாக இருந்தாங்க. நீங்கள் வாட்டில் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ரொம்பவுமே ஆபத்தான ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பான கமெண்ட்கள் பண்ணிடாதீங்க. அந்த ஒரு விஷயத்தில் ரொம்பவுமே கவனமாக இருந்துட்டு அங்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம். காற்று ரொம்பவுமே அமைதியாக தான் இருந்துச்சு. அதனால தான் இந்த ஒரு இடத்துல நாம் இப்போ பற்ற வச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட நாங்கள் எந்த ஒரு கங்களும் இல்லாத அளவுக்கு அந்த கடல்லேருந்து கடல் நீரை வாத்துட்டு வந்து எல்லாத்தையுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் இந்த இடத்த விட்டு நாங்கள் கிளம்பி போனோம். இப்போ வந்து அந்த மீன் வேகணும். அதாவது நம்ம எடுத்துகிட்டு வந்த கட்டா வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் கட்டா தான், நம்ம ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்குள்ள பெரிய சைஸ் கட்டா தான். இந்த கட்டாவை சாப்பிட்றதுக்காக நம்ம நல்லாவே வேக வைக்கணும். அதாவது நான் ரொம்ப நல்லா வெந்தால் மட்டும்தான் இந்த கட்டா மீன்லாம் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிளேஸ் தான், அதாவது நாங்கள் இந்த வந்திருக்க இடம் பாருங்கள், வேறு லெவல் இடமா இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் ஒரு கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
வாழைத்தண்டு அடுத்து பார்த்துருவோமா? ரொம்ப நேரம் இருக்கும்ல.
இப்போ இதில் ஒரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, மீன் வந்து இப்போ வந்து கம்ப்ளீட்டாக நல்லா வெந்து முடிச்சிருச்சு. ஆனால் அந்த மீனை வந்து எங்களால் எடுக்க முடியல. நாங்கள் வந்து எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸுமே கொண்டு போகாமல் ஒரு கேஷுவலாக போனதுனால அந்த ஒரு கங்களுக்குள்ளே இருக்கிற மீனை வந்து நம்ம கையாலேயோ எதால தூக்க முடியல. அந்தளவுக்கு வெக்க வந்து ரொம்பவுமே தாவச்சுங்க தாவுச்சு நம்ம மேலே. அதையும் கடந்து தான் வந்து இப்போ நம்ம அந்த மீனை எப்படி எடுக்க போகிறோம் பாருங்க. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு அந்த பனை ஓலையோட அந்த மட்டை இருக்கு பாருங்க, அந்த மட்டையை வச்சுலாம் எடுத்து எடுத்து பார்த்தோம். நம்மளால் வந்து அந்த கங்கல்ல இருக்கிற மீனை வந்து எடுக்க முடியலை. ஓரளவுக்கு எப்படியோ ட்ரை பண்ணி அந்த மீனை எப்படி எடுக்கிறோம், எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுவே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு.
நல்லா வந்திருக்கணும். அதுக்குள்ள வச்சுட்டு நான் கேட்பேன்.
எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி பார்த்தா முடியலை. அதோட அங்கிட்டுக்குன்னு சுற்றி பார்த்ததுல அப்போ தான் ஒருத்தர் வந்து கடை குளிச்சுட்டு போயிருப்பார் போல. நல்ல புது ஷார்ட்ஸாக, அதாவது புது ட்ராக்ஸாக இருந்துச்சு. அந்த ட்ரௌசரை தான் எடுத்து அந்த மீனை வந்து அப்படியே தூக்கி பனை ஓலையில் வச்சு ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மேலே தூக்கி வச்சாச்சு. இப்போ இந்த மீன் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் லைட்டாக வந்து அதை சில்வர் பிளேட்டை வந்து அதை சில்வர் கவரை வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வெந்துருந்துச்சு. இப்போ வந்து அந்த மீனை வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இணலுக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். கொண்டு போனால் வந்து இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு கேமரா ஷூட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருந்துச்சு.
இல்லை, இன்னும் நெருப்பு எரியுது.
அதனால் இந்த இடத்தையுமே வந்து கிளியர் பண்ணிட்டு நாங்கள் இன்னொரு பிளேஸ்க்கு போய் தான் சாப்பிட்டோம். அதுக்கு அதாவது கடற்கரை ஓரத்துலேயே அந்த பிளேஸ் வேறு லெவலாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நம்ம தூக்கிட்டு வந்துட்டோம். அந்த ட்ராக் மூலியமாக தூக்கிட்டு வந்துட்டோம். இருந்தாலுமே வந்து அதில் வந்து தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம், இதில் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
உள்ள போட்ட வாழைலாம் நல்லா இருக்கு. மணக்க மணக்க சுட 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 சுட. மக்களே மக்களே.
இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனித்து பார்க்கணும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த கட்டா மீனை வீடியோ எடுக்கிறதுக்காக ரெண்டு பேர் வந்தோம். கரெக்டாக வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி இப்போ சாப்பிட கிளம்பிட்டோம். இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த மீனை பார்க்கும்போது அந்த எலுமிச்சம்பழத்தையும் பிழிஞ்சு விடும்போதும் அவன் எடுத்து சாப்பிட்றத பார்க்கும்போது வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற என்னாலேயே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அவன் சாப்பிட்றான், என் வாயிலேருந்து எச்சில் ஊறிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. அவன் சாப்பிடும்போது பார்க்குறதுக்கே வந்து வேடிக்கை பார்க்குறதுக்கே உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கோ அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிற எனக்கு வந்து அந்த மீன் அவன் சாப்பிட சாப்பிட எனக்குமே நாக்கில் எச்சில் ஊற ஆரம்பிச்சு. எப்படா இவன் முடிப்பான், எப்படா நம்மளை சாப்பிட விடுவான் அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா வந்து மீன் அந்த அளவுக்கு கம கமன்னு வாடை, அதாவது அந்த சில்வர் கிளியர் அந்த பேப்பரை ஓப்பன் பண்ண உடனே அந்த புதினாவும் அந்த மசாலா, அதாவது மசாலான்னு சொல்கிற பாருங்க, மஞ்சள் பொடி எல்லாமே கலந்ததும் அப்படியே அந்த வாடை வந்து ரொம்பவுமே ஹெவியாக இருந்துச்சு. அதாவது ஒரு கிரில் சிக்கனை சாப்பிட்டா எப்படி இருக்கும், என்னங்க கிரில் சிக்கனை கிரில் சிக்கனை விட இந்த மாதிரி நாங்கள் இப்போ ட்ரை பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கட்டா மீனை வாங்கி இப்படி ட்ரை பண்ணி பாருங்களேன், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த மாதிரி நான் சு கட்டா வந்து நான் சுட்டு சாப்பிட்ருக்கேன். இந்த மாதிரி அந்த எலுமிச்சம்பழம்லாம் புழிஞ்சு இந்த மஞ்சள் பொடி புதினா எல்லாம் போட்டு சாப்பிட்டோன்னு சொல்லப்போனால் இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைமு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இவன் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தான் இனிமேல் நானும் சாப்பிட போகணும். என்னோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
சாதாரணமாக இந்த மீனில் வந்து அந்த மசாலாவும் அந்த கொத்தமல்லி புதினா இந்த மாதிரி ஐட்டங்க தாங்க போட்டோம். ஆனால் வந்து அந்த மீன் மேலே அந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டு அதை எடுத்து அந்த மசாலா மேலே தடவுறதுக்கு ஒரு கிரேவி வச்சா எப்படி இருக்கும், அந்த கிரேவி மாதிரி இருந்துச்சுங்க. அதில் வச்சு சாப்பிடும்போது இருந்துச்சு பாருங்க டேஸ்ட்டு. இது நாள் வரையும் நான் மீன் சாப்பிட்டதில்ல இந்த அளவு டேஸ்ட்டு நான் பார்த்ததில்ல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம ஒரு தனியான ஒரு இடத்துல வந்து பீஸ்ஃபுல்லாக இந்த கடற்கரை ஓரத்தில் சாப்பிடும்போது வேறு லெவல் அனுபவமாக இருந்துச்சு.
ஓகே மக்களே, ஒரு வழியாக வந்து ஒரு முழு கட்டா மீனை நான் ஒரு பாதியும் என் என்னோடய ஃப்ரெண்டு ஒரு பாதியும் முழுசாகவே சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடித்த உடனே பக்கத்துலேயே நம்ம கடல் இருந்தனால அதே இடத்துலேயே கை கழுவிட்டு கிளம்பவும் ஆரம்பிச்சாச்சு. நம்ம வீடியோவில் தான் இதை காட்டுறோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் நம்ம இந்த ஏரியா விட்டே போனோம். இந்த ஏரியா எப்படி இருக்குது, இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி fishing கண்டென்ட்டோட சேர்த்து இந்த மாதிரி சமையல் வீடியோ போடணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.